Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மேரி பிஸ்கெட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே மூணு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட்டையும் முட்டையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே வாசனைக்கோசம் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்தில் தான் இருக்கணும். நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ஸ்வீட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே அளவில் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த சமயத்தில் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி வரணும். ஒரு பாத்திரத்தில் டக்குன்னு மாற்றிக்கலாம். ரொம்ப நேரம் விட்டால் இறுகிடும். அதுக்கப்புறமா அதை நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை அதில் சேர்த்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கீழே வச்சுருங்க. அதுக்கு மேலே நம்ம ஊற்றி வச்சுருக்க அந்த மிக்சரை அது மேலே வச்சிடலாம். குக்கர் மூடியில் அந்த லப்பரையும் எடுத்துடலாம். குக்கர் விசிலையும் எடுத்துகிட்டு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வேகட்டும். வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கத்தி வச்சு செக் பண்ணலாம். கத்தியில் ஒட்டாமல் வந்தால் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது அதை வெளியே எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்தியால் இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு அந்த சைட்லாம் பாருங்கள், அந்த ஜீராலாம் எப்படி வந்திருக்குன்னு. அங்கே அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. வாங்க அதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ண சொல்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.